ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தொண்டை நாட்டு திவ்யதேசங்களில் திருக்கடிகை என்று அழைக்கப்படும் சோளிங்கர் என்று சொல்லக்கூடிய சோழசிம்மபுரம். மூலவர் யோக நரசிம்மர், அக்காரக்கனி என்று ஆழ்வாரால் அழைக்கப்பட்டவர். வீற்றிருந்த திருக்கோலம். கிழக்கே திருமுகமண்டலம். உற்சவர் பக்தோச்சித பெருமாள். தாயார் அமிர்தவல்லி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். விமானம் சிம்ம கோஷ்டாக்கிருதி விமானம். தொண்டை நாட்டு திருப்பதி. திருமங்கை ஆழ்வாரின் மங்களாசாசனம். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்னின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து இந்து போனேனே. கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்கமேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணாரக் கண்டு கொண்டு களிக்கின்னது இங்கென்னுகொலோ. சிறிய திருமடல் என்கிற பாச என்கிற பிரபந்தத்தில் மங்களாசாசனம். காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சூழ் இடவெந்த நீர்மலை. பேயாழ்வார் தன்னுடைய மூன்றாம் திருவந்தாதியிலே மங்களாசாசனம் செய்துள்ளார். பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வணங்கிளரும் நீர் சோலை வன்பூங்கடிகை இளங்குமரம் தன்விண்ணகர்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி தியான கம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைக்கநாதம். ஜெய விஜயீ பவ ஜெய விஜயீ பவ ஜெய விஜயீ பவ. மேகசியாமம் பீத கௌசேயவாசம் கௌசிதுபோ கௌசிபோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைக்கநாதம். ஜெய விஜயீ பவ ஜெய விஜயீ பவ ஜெய விஜயீ பவ. வாழி வாழி நீடூழி வாழி என வாழ்த்தி ஏத்தும் கடல் மடை திறந்தனை அன்பர் அன்புக்கு எளியை கல் நெஞ்சனுக்கு எளியையோ சுவாமி. ஜெய விஜயீ பவ ஜெய விஜயீ பவ ஜெய விஜயீ பவ. கேசவாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, மகாவிஷ்ணுவே நமக, மதுசூதனாய நமக, திருவிக்கிரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேசாய நமக, பக்தவத்சலையாய நமக, தாமோதராய நமக. சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமாம், உமக்கே நாமாட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். போகியாழ்வார் திருவடிகளே சரணம். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீக்குகவே என்ன. பூதத்தாழ்வார் திருவடிகளே சரணம். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகி சிந்தை இடுதிரியாக நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத் தமிழ் புரிந்த நான். பேயாழ்வார் திருவடிகளே சரணம். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன்பால் என்ன. திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஒன்று நின்று நல் தவங்கள் செய்து ஊழி ஊழி தோறெல்லாம் நின்று நின்று அவன் குணங்கள் உள்ளி உள்ளி உள்ளம் தூயராய் சென்று சென்று உம்பர் உம்பரால் அன்றி எங்கண் செங்கண் மாலை யாரே காணவல்லார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.
அகலுகில்லேன் இறையும் என் அலமேர் உரை மங்கை மார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் எம்மை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழ்வொன்னும் இல்ல அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ பொற்பா முதலான புல்லெரும்பு ஆதி ஒன்று இன்னியே நற்பாலு குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுள்ளே. அயோத்தியில் வாழும் சராசரம் உற்றமெல்லாம் நற்பாலு குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுள்ளே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியாமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவார் ஜோதி வலம் உரையும் மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சுடராளியும் பல்லாண்டு. படைப்போர் புக்க பாஞ்ச சன்னியும் பல்லாண்டே. துப்பு உடையாரை அடைவது எல்லாம் சோர்வு இடத்து துணையாவர் என்றே ஒப்பிலேன் ஆயிலும் நின்னடைந்தேன். ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஏய்ப்பு வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அரங்கத்து அரவணை பள்ளியானே. வடதிசை மதுரை சாலக்கிராமம் வைகுந்தம் துவரை இடமுடை வதரி இடவகை உடைய எம் புருஷோத்தமன் இருக்கை தடவரை அசிர தரணி விண் இடிய தலை பற்றி கரைமரம் சாடி கடலினை கலங்க கடிந்திடும் இழி கங்கை கண்டமென்னும் கடிநகரே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருநெல் ஊடு கடல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கு நின்று சீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம். பச்சமாம் மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கன்மான் நகருள்ளானே. மேம்பொருள் போகவிட்டு மெய்மை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலம் அகத்தடக்கி காம்பர தலை சிரத்து கடைத்தனில் நின்று வாழும் சோம்பரை உகந்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. நம்மம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தன் அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.
திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குமுதவல்லி தாயார் சமேத திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம். நன்மையாய் மிக்க நான்மறையாளர்கள் புண்மையாய் கருதுவர் ஆதலேன் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் அன்பியே. திருக்களூர்ல பிறந்த கடைசி ஆழ்வார், அவர் பேர் பட்டுன்னு வரமாட்டேங்குது, மறந்து போச்சு. அருணகிரிநாதர் பாடின பெருமாள் பாட்டு. உரிய தவ நெறியில் நம நாராயணா என ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனதிறைவன் எனதின் உளன் ஓதாயடா எனும் முன் ஒரு தூணில் உரமுடைய அறிவடிவதாய் மோதி விரல் உருகி புதைய இரணி என்னை மார்வீரி வாகைபினை புவனபதியே நெடியவனே சரணம் சுவாமி. மதசிகரி கதறி முது முதுலை கவர் தர நெடிய மடு நடுவில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலமே என வரு கருணை வரதன் திகழ் இரணி என்னை நுதுவுகிறேன் பகிர் அடலறி வடிவு குரலாகி மாபலிய பலிய சிறையிட வெளியின் முகடு கிளிபட முடிய வளருமுகில் நிருதன் இருபது வாகு பூதரமும் மகுடம் ஒருபது முடிய அடுபகழி விடுகுருசில் மறு ஒரு குருசில் நெடியவன் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம். தண்டம் தனுத்திகிரி சங்கு கட்கம் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தளர்விழி பொருவழி பருவுடற் பகரலை தமனிய சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருட மதுமலர் கண்துகில் முகுந்தா சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கரி மற்றை பொறுதரு பட்டப்பகல் வட்டத்தெகிரியில் இரவாக பக்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெட்சத்தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே சுவாமி, பட்சத்தோடு நட்சித்து அருள்வதும் ஒரு நாளே. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஓம் ஓம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தொண்டை நாட்டு திவ்யதேசங்களில் திருக்கடிகை என்று அழைக்கப்படும் சோளிங்கர் என்று சொல்லக்கூடிய சோழசிம்மபுரம். மூலவர் யோக நரசிம்மர், அக்காரக்கனி என்று ஆழ்வாரால் அழைக்கப்பட்டவர். வீற்றிருந்த திருக்கோலம். கிழக்கே திருமுகமண்டலம். உற்சவர் பக்தோச்சித பெருமாள். தாயார் அமிர்தவல்லி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். விமானம் சிம்ம கோஷ்டாக்கிருதி விமானம். தொண்டை நாட்டு திருப்பதி. திருமங்கையாழ்வாரின் மங்களாசாசனம். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்னின் மிசையிருந்த அக்காரக்கணியை அடைந்து இந்து போனேனே. கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்கமேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணாரக் கண்டு கொண்டு களிக்கின்னது இங்கென்னுகொலோ. சிறிய திருமடல் என்கிற பாச என்கிற பிரபந்தத்தில் மங்களாசாசனம். காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சூழ் எடவெந்த நீர்மலை. பேயாழ்வார் தன்னுடைய மூன்றாம் திருவந்தாதியிலே மங்களாசாசனம் செய்துள்ளார். பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வணங்கிளரும் நீர் சோலை வன்பூங்கடிகை இளங்குமரம் தன் விண்ணகர்.